யோகாவில் முக்கியமானது சூரிய நமஸ்காரம் நம்ம பண்ண போகிறோம். இந்த சூரிய நமஸ்காரத்தின் பல நன்மைகள்லாம் வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதனுடைய பயன்கள்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி நம்ம பண்ணால் நல்லது, பிரம்ம முகூர்த்தத்தில். இருந்தாலும் சூரியன் உதயம் ஆரம்பிக்க சொல்ல பண்ணால் நல்லது. அதே மாதிரி மாலையில் சூரியன் அமரும் போது நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணுவது சிறந்தது. காலை மாலை இரு வேளையும் பண்ணலாம். வெறும் வயிற்றில் பண்ண வேண்டும். உணவு அதாவது எம்டி ஸ்டமக், காலியாக இருக்கணும் வயிறு, அப்போ தான் நல்லது. யோகா நம்ம பண்ணுறதுல இது முக்கியமான பங்கு சூரிய நமஸ்காரம். இப்போ நம்பர் 1லேருந்து 12 வரைக்கும் ஒன் சைடு, நம்பர் 1லேருந்து 12 இந்த சைடு, மொத்தம் 24 இப்போ நீங்கள் செய்கிறீங்க. Number 1 ready start now. Number 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. Okay, very good. இப்போ இந்த பக்கம் பண்ணணும் அதே மாதிரி செகண்ட். இப்போ வந்து இந்த பக்கம் பண்ணணும். Ready start now. Number 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. Okay, okay, done.